பணம் வாங்கிட்டு ஒருத்தர் திருப்பி தரலன்னா அதுவும் ஒரு திருட்டு தான். திருட்டுங்கிறது வந்து நேரடியாக திருடுறது ஒரு வழி இருக்குது. மறைமுகமாக நிறைய வகையில் திருடுவாங்க. கடன் வாங்கிட்டு திருப்பி தரமாட்ட தரமாட்டாங்க. அதாவது அநியாய விலைக்கு பொருட்களை விற்பாங்க. அந்த மாதிரி கூ ஏதாவது யாரையாவது பண விஷயத்தில், அதாவது நேர்மையாக திருட்டுங்கிறது வந்து என்னென்னா, வெறுமனே வந்து ஒருத்தருக்கு தெரியாமல் அவர் வீட்டுக்குள்ளே புகுந்து அல்லது ஒரு பாக்கெட்லேருந்து பணத்தை எடுக்கிறது மட்டும் திருட்டு கிடையாது. ஒருத்தர் கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலனாலே அதுவும் ஒரு திருட்டு தான். கடனாளி கடன் தேவை என்கிற முகமூடியை அணிந்து கொண்டு, கடன் என்கிற முகமூடியை அணிந்து கொண்டு திருடுவது. நான் தர்றேன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுக்க மாட்டோம், நம்ம வாங்குகிற பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே வாங்கிக்கிட்டு அப்புறம் திருப்பி தர மாட்டாங்க. இதுவும் ஒரு திருட்டு தான். திருட்டு அது ஒரு மறைமுக ரொம்ப நுட்பமான திருட்டு. திருடங்க வந்து நமக்கு தெரியாமல் தான் வருவாங்க. நம்ம கண் பார்வையில் இல்லாமல் நம்மளை ஏமாற்றிட்டு நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து நேரடியான திருட்டு, தெளிவாகவே தெரியும் இது திருட்டுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கடனாளி, அதாவது கடன் தேவைப்படுகிறது என்கிற அந்த முகமுடியை அணிந்து கொண்டு திருடுறவங்க ஒரு வகை. அப்புறம் இன்னொரு திருட்டு இருக்குது. அதாவது என்னென்னா, அநியாயத்துக்கு பொருட்களை விலைக்கு விற்பது. அநியாயமாக த வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க வந்து பொருட்களை வந்து அநியாய விலைக்கு விற்பாங்க. அது ஒரு திருட்டு. அப்புறம் வந்து அதுவும் திருட்டு தான். இப்படி திருடர்கள் வந்து பல முகமுடிகளை அணிந்து கொண்டு திருடுவார்கள். திருடர்கள்னால் யாருக்கும் தெரியாமல் வந்து தான் திருடுவாங்க. கதவை உடைச்சோ அல்லது ஏறி குதித்து வீட்டுக்குள்ளே புகுந்து பீரோவை உடச்சி அப்படி தான் திருடுவாங்க அப்படின்லாம் இல்லாமல் முகமுடி நிறைய முகம் உறவினர்கள் நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இந்த மாதிரி எனக்கு கடன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு திருடுவாங்க. அது மாதிரி கலப்படம் பண்ணுறது, கலப்படம் பண்ணி அதாவது வியாபார பொருளை அநியாய விலைக்கு விற்று அதன் மூலம் திருடுவது. அப்புறம் கலப்படம் பண்ணி பொருட்களில் கடப்ப கலப்படம் செய்து அதன் மூலம் திருடுவது. அப்புறம் வந்து பிறருடைய உழைப்பை திருடுவது. குறைந்த ஊதியம் கொடுத்து நிறைய உழைப்பை வாங்கி அதன் மூலம் நிறைய லாபம் சம்பாதிச்சு அப்படி திருடுவது. பிறருடைய பிறரை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பது, அதுவும் திருட்டு தான். இப்படி பல முதலாளி முதலாளித்துவத்தின் முகமூடி திருட்டு அது. அது வந்து முதலாளித்துவம். அது மாதிரி ஒரு ஒரு கம்பெனியில் நூறு பேர் வேலை பார்க்குறாங்க. நூறு பேர் உழைப்பினால் வந்த லாபத்தை முதலாளி மட்டுமே எடுத்துகிட்டு போயிடுவார். அதுவும் திருட்டு தான். ஆக திருட்டுன்னா தெளிவாக தெரிகிறது ஒரு திருட்டு அப்படின்னா முகமுடி திருடர்கள் தான் அதிகமாக. யார் முகமுடி திருடர்கள்னால் இந்த மாதிரி தான், கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்க, இவங்க தான் முகமுடி திருடர்கள். அது மாதிரி அநியாய விலைக்கு பொருட்களை விற்பவர்கள், கலப்படம் செய்து பணத்தை சம்பாதிப்பவர்கள், அப்புறம் வந்து பிறரது உழைப்பை திருடுபவர்கள். திருட்டு உழைப்பை திருடி அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்காமல் குறைந்த ஊதியம் அதிக உழைப்பு, உழைப்பை சுரண்டி அந்த மாதிரி கொத்தடிமைத்தனம் அந்த மாதிரி திருடுவது. இப்படி பல வகையிலையும் திருட்டு இருக்குது. திருட்டுங்கிறது வந்து பல வகையில் முகமுடி அணிந்து திருடுவார். இதான் முகமுடி திருட்டு. இப்போ கடனாளி என்கிற முகமுடி அணிந்து, முதலாளி என்கிற முகமுடி அணிந்து கொண்டு இந்த தொழிலாளர்களுக்கு வந்து ஊதிய அந்த லாபத்தில் பங்கு கொடுக்காம லாபத்தை மட்டும் இவர் எடுத்துகிட்டு போயிடுவார். அந்த நூறு ஒரு ஒரு நிறுவனத்தின் அத்தனை தொழிலாளர்களின் உழைப்பினால் வந்த லாபத்தை அந்த முதலாளி மட்டுமே எடுத்துகிட்டு போயிடுவார். இது வந்து முதலாளியோட திருட்டு. இதுதான் முதலாளி என்கிற முகமுடி அணிந்து கொண்டு திருடுவது.
இது ஒரு திருட்டு. இப்படி திருட்டுங்கிறது வந்து பல பக பல வகைகளில் நடந்து கொண்டு இருக்கிறது இங்கே வந்து. அதனால் திருட்டுன்னா நம்ம ப நமக்கு தெரியாமல் நம்ம பாக்கெட்லேருந்து எடுக்கிறது மட்டும்தான் திருட்டு. அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கணும். அதில் வந்து உஷாராக இருப்பாங்க. ஆனால் மற்ற விஷயத்தில் கோட்டை விட்டுருவாங்க. அதனால் வந்து நிறைய வகையில் நம்ம நம்மிடம் திருடுவதற்கு திருடர்கள் நமக்கு தெரிந்து உறவினர்கள் என்கிற பெயரில் இருப்பாங்க, நண்பர்கள் என்கிற பெயரில் திருடர்கள் இருப்பாங்க. யார் நண்பர்கள் அனைவரும் நண்பர்கள் அல்ல, அவர்களுக்குள் திருடர்கள் இருப்பார். நண்பர்கள் என்கிற போர்வையில், உறவினர்கள் என்கிற போர்வையில், உறவினர்கள் என்கிற முகமுடியை அணிந்து கொண்டு, நண்பர்கள் என்கிற முகமுடியை அணிந்து கொண்டு திருடர்கள் நம்மிடம் உள்ளவற்றை ம திருடுவதற்கு காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம திருட்டு நம்மளோட நம்மக்கிட்ட உள்ள ஒரு பொ நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க, நம்மக்கிட்ட உள்ள ஒரு பொருளை திருடிட்டாங்க அப்படின்னா நமக்கு கோபம் வரும், அவமானம் வரும், பழி உணர்ச்சி வரும், சாபம் விடுவோம், சண்டைக்கு போவோம். அதனால் நம்ம நமக்கு நிம்மதி இழந்து விடுவோம், தூக்கம் இழந்து விடுவோம், உடல் நலன் பாதிக்கும். உடல் நலன் பாதித்து நோய் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது கடுமையான கோபம் வரும், நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே, ஏமாத்துறவங்கள நம்ம ஏதாவது செய்யணும், ஆனால் செய்ய முடியாது. அப்படிங்கும்போது நமக்கு கடுமை அந்த இயலாமையின் காரணமாக நம்ம உடல் நலன் பாதிக்கப்படும். அதனால் க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருமே நம்ம ஏமாற்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு மக்களை பற்றிய ஒரு நல்ல ஒரு புரிதலை வளர்த்து, மனுஷங்களை பற்றின புரிதலை வளர்த்து கொண்டு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். இல்லைன்னா நோய் வந்துடும். நம்ம தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அல்லது அப்போ நம்ம உடம்புல நோய் வந்துடும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும்.